ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முள்ளங்கி கூட்டுக்கு 4 முள்ளங்கி 70 கிராம் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுக்கோங்க. சட்டியில் பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப குழையாமல் இருக்கிற அளவுக்கு பார்த்துக்குங்க. இதில் சீவி வச்சுருக்க முள்ளங்கியை நம்ம ஒரு 5 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்த பிறகு இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். சட்டியில் ஹீட் ஆனதும் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், 2 பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. காரம் கூடுதலாக விரும்புகிறவங்க 2 காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு இதனோட சேர்த்து வதக்கிக்குங்க. ஏற்கனவே வேக வச்சுருக்க பருப்பு இதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொதிச்சிட்ருக்கும் பொழுது 10 பல்லு பூண்டு உரித்து தட்டி கருவேப்பிலையும் சேர்த்து போட்டு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க.
பூண்டு கருவேப்பிலை ஃப்ளேவர் நல்லா இறங்கின பிறகு தேங்காய் கரிஞ்சீரகம் அரைச்சி இதில் நம்ம ஊற்றிக்கலாம்.
ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்ட்டான முள்ளங்கி கூட்டு ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.